எந்த முதலீடும் போடாமல் காலையில் ஆறு மணிக்கு போகிறோம். காலையில் சாப்பாடு, மதியானம் சாப்பாடு, முடிஞ்சால் நைட் சாப்பாடு, மூணு நேரம் சாப்பாடு, எண்ணூறுரூபா சம்பளம். வீட்டிலேருந்து வண்டி வந்து கூப்பிட்டு போயிடும், திரும்ப கொண்டு வந்து வீட்டில் விட்டுரும். வாழைக்காய் சுமக்க போனோம் அப்படின்னா, இதே நம்ம விவசாயம் பண்ணோம்னா ஒரு வருஷம் பராமரிக்கணும், இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்கணும். ஈஸியாக ஆயிரம் ரூபாய்க்கு வேலையும் பார்க்க முடியும், பார்க்கலாம். இப்போ வரைக்கும் காலையில் நல்ல வெயில் வந்துட்டு பத்தரை மணி வரை சுமந்துக்கிட்டு இருக்கோம். சாப்பிடலை, இதுதான் பெரிய வைத்தறிச்ச. இன்றைய விவசாயிகளின் நிலைமை இதுதான். விவசாயி விளங்கவே முடியாது. ஆ ஒரு காலமும் சாதாரணமாக நடக்கிறதுக்கும் வெயிட்டு வச்சுக்கிட்டு நடக்கிறதுக்கும் வித்தியாசம் பயங்கரமாக இருக்குது. பசி தாங்க முடியல. ஒரு டீயும் உளுந்த வடையும் சாப்பிட்டுட்டு ஒரு நடை இறக்கி வச்சுட்டு அப்படியே போயிட்டு வாரோம். இன்னும் இருக்குது, மணி பதினொன்று ஆக போகுது. ஒரு நடைக்கு எப்படியும் பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆகுது ஒரு சும போயிட்டு வர்றதுக்கு. நம்ம அந்த தாரை வச்சு கட்டுற ஒவ்வொரு காயில் கூட அந்த கயிறு தடம்படக்கூடாது. அதுக்கு தான் அந்த வாழை மடலை வச்சு கட்டிக்கிட்டு இருக்கோம். மூணு தார், ஒன்று ரெண்டு மூணு இன்னும் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நடை சேரும், அங்கங்கே இருக்குது. பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் பதினஞ்சு கிலோவுக்கு குறையாது. ஆனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக பத்தரை, பசியோடு தான் சுமந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் வியாபாரிகள் வெட்டி முடிச்சுட்டு ஒரு நூறு தார் பக்கம் அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அதை சுமக்கிறதுக்கு தான் அப்பா, நான், இந்த தம்பி, அதாவது கோயில் திருவிழா நடக்கு, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாப்புல. வாங்க, அதை தான் வீடியோவாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கோம். ஏன்னா செமையை வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்க முடியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழைக்காய் வாழைக்காய் சுமந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு நூறு நூறு தார் நம்ம வயலில் இருக்குது. இப்போ என்னாச்சுன்னா கொஞ்சம் விலை குறைவு காரணமாக வியாபாரி ஒரு நாலு தார் பழுக்கிற அளவுக்கு விட்டுட்டாரு. நம்ம கோவத்தில் நம்மளே வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க மேலே கோவப்பட்டு எதுவும் ஆக போகிறதில்ல, நமக்கு நஷ்டம்தான் ஆகுது. நம்ம ஒரு வருஷம் பாடுபட்ட பொருள் நஷ்டமானா நமக்கு தான் பணம் இழப்பாகும். அதனால் நானும் எங்கள் அப்பாவுமே இப்போது ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒம்போதரை மணி. அப்போ நம்ம ஒரு ரெண்டு வருஷம் வாழைக்காய் சுமக்க போயிருக்கோம். அப்போ காலையில் ஆறு மணிக்கு சாப்பாடு வாங்கி தந்துடுவாங்க. கிட்டத்தட்ட மதியானம் சாப்பாடு வர ரெண்டு மணி ஆகும். அப்போது நம்ம சாப்பாடு தாறுமாறாக சாப்பிடுவோம். காலையிலேயே பார்த்திங்கன்னா பத்து இட்லிக்கு மேலே ஆறு மணிக்கு. இப்போ மணி ஒம்பது முப்பத்தஞ்சு கரெக்டாக. பசி கண்ணை பிக்குது. இன்னும் ஒரு அஞ்சு ஆறு செம ஒரு செமைக்கு மூணு தார், ஒரு தார் பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோ வரைக்கும் இருக்கும். தூரமும் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும். முடியலை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவுல கூட ரெஸ்ட் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. விவசாயம் பழகுங்க, பழகாமல் பண்ணால் சிக்கலில் மாட்டிக்கிடும். பசி பயங்கர பசி. இன்னும் ஒரு அஞ்சு நிறையாது செமந்த பதினஞ்சு தாருக்கு மேலே செமக்கணும். யாரும் உதவி பண்ணலாம் வரமாட்டாங்க. வந்தால் கூட ரொம்ப சம்பளம் அதிகமாக கேட்பாங்க. முடியாது, கட்டுப்படி ஆகாது. நம்மளே உழைச்சாதான் முடியும். ரெண்டு பேரும் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து அப்படியே உள்ளே நிறைய இருக்குது. மொத்தமாக சுமந்து வச்சுட்டு காட்டுதேன். மூணு தார் வச்சு கட்டியிருக்கோம். நம்ம சுமந்து போகிற தூரத்தை பார்த்தீங்கன்னா சாக்காயிருவீங்க. இது கொஞ்சம் கம்மி தான், இதையும் தாண்டி இருக்குது. இந்த நெல் வய வழியாக போக போகிறோம். முயல்லேருந்து ஆரம்பிக்கும். இந்த பாதையில் தான் சுமந்து போகணும்.
அங்கே தூரத்தில் ஒரு வாழை தெரியுது. அடுத்து அந்த வாழையில் போயிட்டு வீடியோ எடுங்க. ஏன்னா அங்கே கால் ஸ்லிப் ஆகிட்டு அப்படின்னா கீழே விழுந்துருவோம். வரப்பு வாய்க்காலாம் சரியில்லை. நம்ம ஊரே திருவிழா, கோயில் திருவிழா நடக்கு. எல்லாம் காப்பு கட்டி விரதம் இருக்காங்க. நமக்கு இன்னைக்கு இதுதான் ஆறு நாள் வேலை, இது ஏழாவது நாள் வேலை. அந்த பக்கமாக அப்பா கிராஸாக வந்துக்கிட்டு இருக்கப்ப நம்ம போகணும், போய்கிட்டே இருக்கணும். வரப்புகள் ரொம்ப மோசம். வயலும் விளைஞ்சிட்டு நெல் வயலும். அது எங்கள் அப்பா ரெண்டு தாரை வச்சுட்டு போய்கிட்டு இருக்காப்புல. ஐயோ, அப்போ வயசான காலத்தில் அதுக்கெல்லாம் நம்ம சம்பளம் கொடுத்துருவோம். அந்த கஷ்டத்துக்கு பலன் உண்டு. நம்ம கஷ்டத்துக்கு ஆண்டவன் தான் பலன் தருவார். உடல் ஆரோக்கியத்தை தருவார். நோயற்ற வாழ்வு தந்தால் போதும். பணம் சம்பாதிக்க வயது தடை இல்லை, எப்போனாலும் சம்பாதிக்கலாம். நோய் மாத்திரம் இல்லாமல் இருந்தாலே போதும். ஒரு மூணு வயலை தாண்டி வந்திருக்கோம். இன்னும் ஒரு நாலு வயலை தாண்டி போகணும். எல்லாமே பெரிய பெரிய வயல். ஆமாம், வீடியோ எடுக்கிறது இதில் ஒரு சிக்கல் இருக்குது. அந்த வரப்புலலாம் தண்ணி வடி வைக்க வெட்டி விட்டுருப்பாங்க. அது போக இந்த மாதிரியே வாழைகள் தட்டும். இப்படி பல பிரச்சனையை சமாளித்து தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாயம் நல்லா பழகுங்க. ஈஸின்னு நினச்சிட்டு ஆரம்பிச்சிடாங்க. எல்லாமே நம்ம தலையில் தான் கட்டுவாங்க. லாபத்தை மாத்திரம் நமக்கு தரமாட்டாங்க. மற்ற எல்லாம் நம்ம தான் தாங்கி ஆகணும். நம்ம வயல்லேருந்து ஒரு அஞ்சாவது வய தான் வந்திருக்கோம். போகணும் போகணும், போய்கிட்டே இருக்கணும்.
இதுதான் நமக்கு அடையாளம். இந்த சாஞ்ச வலையை கணக்கு பண்ணி அப்படியே வருவோம். உள்ள லாங்கில் எங்கள் அப்பா போய்கிட்டு இருக்காப்புல, பேச முடியலை, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டு. இங்கேயும் காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு போகணும், வழி பக்கமாக தெரியும். ஆனாலும் இன்னும் மூணு வயலை தாண்டி போகணும். ரொம்ப தூரம் வந்துட்டோம். ஆனாலும் நம்ம வீடியோ எடுக்க ரொம்ப ரிஸ்க் ஆகிட்டு முடியலன்னே சொல்லலாம். பக்கத்தில் வந்துட்டோம். ஆனாலும் இன்னும் ஒரு நாலு வரப்பு போகணும். வேர்வை பயங்கரமாக வர ஆரம்பிச்சிட்டு. இங்கே இருந்தே ஆரம்பிக்கிறோம். இந்த வீட்டில் தான் நம்ம வாழைத்தாறு வச்சுருக்கோம். விவசாயம் பண்ணுறது கஷ்டம். அதுலேயும் வாழை நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டம். ஃபுல்லாக வியர்வை. இது வாழை தார் தலையை அழுத்தாமல் இருக்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தாருக்கு மேலே ஒரு தாரை வச்சு கட்டிடுவோம். மூணு தார். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீடியோ எடுத்திருக்கோம், பாருங்கள். தாரை வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்க முடியல, மூச்சு வாங்குது. மணி பத்தாக போகுது. சாப்பிடலை, பசியும் பட்டினியுமா. பணத்தோட அருமை இப்போ தெரியுது. அனாவசியமாக செலவு பண்ணையில் தெரியலை. எந்த முதலீடும் போடாமல் காலையில் ஆறு மணிக்கு போகிறோம். காலையில் சாப்பாடு, மதியானம் சாப்பாடு, முடிஞ்சால் நைட் சாப்பாடு, மூணு நேரம் சாப்பாடு, எண்ணூறுரூபா சம்பளம். வீட்டிலேருந்து வண்டி வந்து கூப்பிட்டு போயிடும், திரும்ப கொண்டு வந்து வீட்டில் விட்டுரும். வாழைக்காய் சுமக்க போனோம் அப்படின்னா, இதே நம்ம விவசாயம் பண்ணோம்னா ஒரு வருஷம் பராமரிக்கணும், இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்கணும். ஈஸியாக ஆயிரம் ரூபாய்க்கு வேலையும் பார்க்க முடியும், பார்க்கலாம்.
இப்போ வரைக்கும் காலையில் நல்ல வெயில் வந்துட்டு பத்தரை மணி வரை சுமந்துக்கிட்டு இருக்கோம். சாப்பிடலை. இதுதான் பெரிய வைத்தறிச்ச. இன்றைய விவசாயிகளின் நிலைமை இதுதான். விவசாயி விளங்கவே முடியாது. ஆ ஒரு காலமும்.